Hi friends, welcome to Vallimanilifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போதுமே வந்து நம்ம ஒரு வேலையை வந்து பெண்டிங்கில் வச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் வந்து நான் துணி தைக்கிற வேலையை வந்து அடிக்கடி வந்து பெண்டிங்கில் வந்து போட்டுட்டே இருப்பேன். இன்றைக்கி காலைல வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு துணி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் வந்து உட்காந்துட்டேன். வீட்டிலே இருக்க லேடிஸ் எல்லாருக்கும் வந்து ஒரு கவலை வந்து இருக்கும், நம்மளால் வந்து வீட்டில் எவ்வளோ வேலை பார்த்துமே வந்து நமக்குன்னு ஒரு நல்ல பேர் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் நம்மள மாதிரி இருக்க லேடிஸே சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நீ வீட்டில் தான் இருக்க அப்படின்னு. ஆனால் அந்த பேரை வாங்குறப்ப வந்து நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நமக்கு தான் தெரியும். வீட்டில் வந்து அம்புட்டு வேலை பார்ப்போம், அவ்வளோ கஷ்டப்படுவோம். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. கேட்டால் நீ சும்மா தானே இருக்க அப்படின்ற பேரை மட்டும் நமக்கு ஈஸியாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்மளாம் வந்து யார் எது சொன்னாலும் காதுல வாங்காமல் போயிட்டே இருக்க வேண்டியதான். லேடிஸ் ஆனால் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு திறமை வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும் அது என்னன்னு. இப்போல்லாம் வந்து ஜென்ஸ் பார்க்குற எல்லா வேலையுமே வந்து லேடிஸும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து ஆட்டோ வந்து ஓட்டுறாங்க. வீட்டில் உள்ள எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு போக மிச்ச நேரம் வந்து சவாரி வந்து போயிடுவாங்க. திரும்பி வந்து வீட்டு வேலையெல்லாம் வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து சவாரி வந்து போவாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த அக்கா பார்க்கும்போதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாகவே இருக்கும். இந்த அக்கா சவாரி போயிட்டு வரும்போதெல்லாம் வந்து ரொம்ப டல்லாகவே வருவாங்க. ஆனால் வரும்போது வந்து அந்த டல்னஸ் வந்து மூஞ்சில் வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. எப்போவுமே வந்து நல்லா ஜாலியாக சிரிச்ச முகத்தோடய பேசுவாங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. நம்மளாம் அப்படி தான் வீட்டில் வந்து எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் அப்படின்னா பிள்ளைங்களை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். பிள்ளைங்கள்ட்ட வந்து நம்ம கஷ்டத்தை வந்து காமிச்சிக்க மாட்டோம். அப்படி தான் வந்து இருப்போம். நான் வந்து வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னா மிச்ச நேரம் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து நான் எடிட் பண்ணுவேன். அதுவே எனக்கு பாதி நேரம் வந்து போயிடும். மிச்ச நேரம் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி துணி தைக்கிறதுக்கு வந்து யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா நான் வாங்கி வச்சிருப்பேன். வாங்கி வச்சு தச்சு கொடுப்பேன் அவங்களுக்காக. அது மாதிரி நம்ம தச்சு கொடுக்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அதை தான் நான் வாங்கிக்குவேன். நான் வந்து பேரெல்லாம் பேச மாட்டேன். இவ்வளோ தான் எனக்கு வேணும், இவ்வளோ தான் பண்ணணும் அப்படிலாம் நான் கேட்கவே மாட்டேன். அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவங்க வாங்கிக்குவேன். அது மாதிரி நான் தச்சு கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வந்து காசு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு. நான் வந்து மிடில் கிளாஸ் பொண்ணு தான். எங்கள் சித்தி வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து செய்வாங்க. அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் தைக்கிற வேலையே. எனக்கு வந்து தைக்கிறதுனா வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் எடுத்து வந்து நான் தைப்பேன். இப்போல்லாம் வந்து தையல் மிஷினில் உட்காந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுற வேலை தான் வந்து ரொம்ப அதிகமாகவே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எனக்கு கிடைச்ச ஃப்ரீ டைம்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து யூடியூப்ஸில் வந்து ப்ளவுஸ் தைக்கிற வீடியோஸ் வந்து பார்த்து தச்சு பழகிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் ஒரு நாள் வீடியோஸ் வந்து போடுவேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து பூ வந்து கட்டுவாங்க, தைப்பாங்க. அந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து க்ளீனாகவே வந்து வச்சுக்குவாங்க. சில பேருக்கு வந்து சமையல்னால் வந்து ரொம்ப பிடிக்கும். சில பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து அவங்களுக்குள்ள வந்து திறமையை வந்து வச்சுக்கிட்டு பேசாமல் இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நமக்குள்ளே உள்ள திறமை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்பணும். நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையை வந்து முன்னேறி போயிட்டே இருக்கலாம்.
மெயினாக வந்து இந்த விஷயம் வந்து லேடிஸான நமக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து வெளில போய் வேலை செய்கிறதுக்கு வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து ஒத்துக்குவாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அது இல்லாமல் நம்ம குழந்தைங்க வந்து இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க சூழ்நிலை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாழ்க்கை வந்து மாறிடும். இதுவும் கடந்து போவோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.